வணக்கம். மனித உடலிலேயே மிக முக்கியமான உறுப்பு எது என்று கேட்டால் யோசிக்காமல் கண் என்று சொல்லலாம். அதனால்தான் ஔவையார் எண்ணும் எழுத்தும் கண் என தகும் என்று கூறுகிறார். கண் உலகத்தில் நடக்கும் நடப்புகளை அறிய உதவுகின்றது. கண்களில் உள்ள நரம்புகள் தான் பார்வை பற்றிய தகவலை மூளைக்கு அனுப்பும். கண்ணில்தான் எத்தனை எத்தனை பிரச்சனைகள், அவற்றை நாட்டு மருத்துவ முறையில் சரி செய்வது எப்படி என்பது குறித்து இன்றைய வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்பாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஆதரவை எங்களுக்கு தெரிவியுங்கள். இதுவரை நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்ப சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் எங்கள் புதிய வீடியோக்களை உடனுக்குடன் பெற பக்கத்தில் இருக்கும் பெல் சிம்பலையும் ஒரு முறை பிரஸ் செய்யுங்கள். அதிக வெப்பத்தால் கண் எரிச்சல், கண்களில் சிவப்புத்தன்மை ஆகிய பிரச்சனைகள் ஏற்படும். இதனை முள்ளங்கி, தக்காளி, வெள்ளரி, கொத்துமல்லி போன்றவற்றை பயன்படுத்தி குணப்படுத்தலாம். நெல்லிக்காய் மற்றும் கடுக்காய் தோல் காய வைத்து தினமும் சாப்பிட்டு வர கண் குறைபாடுகள் சரியாகும். மஞ்சளை நீரில் கலக்கி ஒரு சுத்தமான துணியை நனைத்து காய வைத்து கண்களை துடைத்து வந்தால் கண் நோய்கள் வராது. நந்தியாவட்டை பூக்களை பயன்படுத்தி கண்களை கழுவினால் கண் எரிச்சல் குணமாகும். பூக்களை கண்களின் மேல் வைத்து 15 நிமிடம் கட்டி வைத்தால் கண் சோர்வு, கண் எரிச்சல் குணமாகும். திரிபலா சூரணத்தை பயன்படுத்தி கண் எரிச்சலை குணப்படுத்தலாம். பருப்பை வேக வைத்து அத்துடன் தேங்காய் துருவலையும் சேர்த்து சாப்பிட்டால் கண்வலி குறையும். அருகம்புல் சாற்றுடன் இளநீர் சேர்த்து அதனுடன் சிறிது தேன் சேர்த்து காலை மாலை இரு வேளை தினமும் சாப்பிட்டு வர கண் பார்வை தெளிவடையும். வில்வ இலை சாறு எடுத்து கண்களில் வைத்தால் கண் எரிச்சல் குணமாகும். பசும்பாலில் முருங்கை பூவை சேர்த்து நன்கு காய்ச்சி சாப்பிட்டு வர கண்ணில் ஈரப்பதம் அதிகரிக்கும் மற்றும் கண் பார்வை தெளிவடையும். மருதாணி இலையை அரைத்து கண்கள் மீது வைத்து கட்டிக்கொண்டால் கண்களில் நீர் வடிவது நிற்கும். சிறுகீரையுடன் மிளகு, வெங்காயம், பூண்டு, மஞ்சள் சேர்த்து சூப் செய்து சாப்பிட கண் புகைச்சல் குறையும். சோற்றுக்கற்றாழை தோலை சீவி அதன் ஜெல்லை வைத்து கண்கள் மீது கட்ட கண்ணில் கட்டி குறையும். உடல் சூட்டின் காரணமாக கண்களில் பிரச்சனைகள் ஏற்படுபவர்கள் வெந்தயக்கீரையுடன் பூண்டு, உப்பு இரண்டையும் சேர்த்து அரைத்து சாப்பிடுவதால் உடல் சூடு குறையும். பன்னீரில் மரமஞ்சள், மஞ்சள் மற்றும் படிகாரம் ஆகியவற்றை கலந்து இரவு ஊற வைத்து காலையில் வடிகட்டி அந்த நீரை கொண்டு முகம், கண்கள் ஆகியவற்றை கழுவி வந்தால் கண்களில் ஏற்படும் கட்டிகள் குறைந்து கண் சிவப்பு, கண்வலி ஆகியவை குறையும். இரவில் தினமும் ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிடுவதன் மூலம் கண்ணில் நோய் தொற்று ஏற்படுவதை தடுக்கலாம். செண்பகப்பூ, அதிமதுரம், ஏலக்காய், குங்குமப்பூ ஆகியவற்றை தண்ணீர் விட்டு அரைத்து கண் இமைகளின் மேலும் கீழும் பற்று போட்டு ஒரு மணி நேரம் கழித்து குளிர்ந்த நீரில் கழுவ கண் சிவப்பு குறையும். வேப்பிலை, சுக்கு, இந்துப்பு ஆகிய மூன்றையும் ஒன்றாக சேர்த்து அரைத்து சூடுபடுத்தி கண்கள் மீது வைத்து கட்டிக்கொண்டால் கண்வலி மற்றும் கண் அரிப்பு குணமாகும். மீண்டும் ஒரு பயனுள்ள சிறப்பான வீட்டு மருத்துவ தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களையும் கேள்விகளையும் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் கேட்டு எங்களை ஊக்கப்படுத்துங்கள். நாங்கள் உங்களுக்கு பதிலளிக்க தயாராக காத்துக்கொண்டிருக்கிறோம். இதுவரை நீங்கள் நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.